ஓம். மகா சிவராத்திரி ஞான பிரம்மாண்ட ரகசிய உபதேசம். சிவம் என்றால் என்ன? பக்தி எனும் படிநிலையில் லிங்கம் எனப்படும். லிங்கம் என்பதற்கு கூட்டு, அதாவது கூடுதல் என்று அர்த்தம். வட்ட வடிவமான ஆவுடை பீடம் மற்றும் நீள் வட்ட வடிவமான வடிவ கூடுதலே லிங்கம் எனப்படும். சில பகுத்தறிவாளர்கள், நாத்திக முடவாத மூடர்கள் இதனை ஆண்குறி பெண்குறி என்பார்கள். தத்துவம் அறியாத தற்குறிகளை கடக்க யோகம் என்ற படிநிலை வாய்க்கும். பக்தி என்ற படிநிலையில் அபிஷேகம், அர்ச்சனை, ஆராதனை, சடங்குகள் என இது மட்டும் சிவம் என்று ஒடுங்கி ஆணவம் கொண்டிருப்பாய். இது தவறில்லை, ஆனால் இது மட்டுமே சரியும் இல்லை. யோகம் என்ற படிநிலையில் சிவம் என்றால் வாசி என்பாய், குண்டலினி என்பாய். இது மட்டுமா? 96 விதமான யோக சாதனாவை சிவம் என்பாய். இது தவறில்லை, ஆனால் இது மட்டுமே சரியும் இல்லை. ஞானம் என்ற படிநிலையில் சிவம் என்றால் அதற்காக ஒரு காரணத்தை காட்டி அதை குறிப்பிடுவாய், அதிலேயே தீட்சை என்பாய். பக்தி யோக படிநிலையை இங்கே சுமத்தி சிவத்திற்கு விளக்கம் கூறி இதுதான் அது என்பாய். ஒரு படி மேலே சென்று தீட்சை தந்தவனையே குரு என்பாய், குருவையே கடவுள் என்பாய், சிவம் என்பாய். அவன் காலை கழுவி அது பிரசாதம் என்பாய். ஆசானின் வார்த்தை தீர்த்தம் என்பாய். செத்து போகும் குருவை சமாதியாக்கி அதன் மேல் லிங்கம் வைத்து மேல்நிலை கோவில் என்பாய், குரு பூஜை என்பாய். நீயும் ஒடுங்கி ஆணவம் சுமந்து அடுத்தவனையும் ஒடுங்கி இதுதான் சிவம் என்பாய். சிக்குண்ட உன் அறிவு, சிக்குண்ட உன் அறிவு எனும் அதிருத்ர தாண்டவத்தை பார்மகனே. இது தவறில்லை, ஆனால் இது மட்டுமே சரியும் இல்லை. அடுத்து ஞான பிரம்மாண்டம். இந்த படிநிலையில் கால ஒழுக்கம், செயல் ஒழுக்கம், இயக்க ஒழுக்கம் ஆன இயக்க ஒழுங்கான ஆதிசூதியை, அதாவது நாதமற்ற நாதமான நாதம்போல் உணரப்படுகின்ற சுத்த அதீத நாதத்தை சிவம் என்பாய். இங்கே வந்தபின் மேற்கூறிய மூன்று படிநிலைகளையும் தவறு என்பாய். ஒடுக்கத்தில் சிக்கிக்கொண்டு இதனையே ஓங்குவதற்கான சூத்திரம் என்பாய், சூட்சுமம் என்பாய். இது சரியா மகனே? இது தவறில்லை, ஆனால் இது மட்டுமே சரியும் இல்லை. பக்தி, யோகம், ஞானம், ஞான பிரம்மாண்டம் இந்த நான்கு படிநிலைகளில் எதனை நீ சிவம் என்றாலும் அது ஒடுக்கம், ஆணவம். ஐந்தாவது படிநிலையான மகாஸ்ரீ இருப்பு எனும் தோண்டா பெருநிலை, இதுதான் ஓங்குதலுக்கான சிவம். ஒடுக்கம் என்பது வெளிப்பட்டதற்குள் சிக்கிக்கொண்டு இது மட்டுமே சரி என்ற ஆணவ அறிவும் அந்த அறிவின் அசைவால் ஏற்படும் கர்மம் என்ற மலங்கள் மட்டுமே. மலங்கள் எப்படி சிவமாகும்? இதை மறைக்கும் மாயா மலமும் இணைய மலவாடையே மலர்வாடையாய் சுமந்து பிறவிநாசம் செய்யும் உனது சிவராத்திரி கண் விழிப்பு இதற்குதானா மகனே? மலத்துக்கு வாசனை பூச்சிடும் உனது சடங்குகள் மற்றும் வழிபாடுகளே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். மகாஸ்ரீ இருப்பு நிலையில் உறக்கமில்லை, விழித்தல் இல்லை. வெளிப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய ஞான பிரம்மாண்ட சிவ உணர்வு நுட்பமே நிகழ்கால விழிப்புணர்வு எனும் சிவம். நீ உறங்கினாலும் விழித்திருந்தாலும் இதனை உணரவில்லை எனில் மயக்கத்திலும் மலத்திலும் உழல்வதாகவே அர்த்தம். நர்மணம் என்கின்ற பரிமள பொக்கிஷமே மகா சிவமான சதாசிவம் எனும் ஆதி சிவம். பிறவி பயன் எனும் ஜென்ம லாபத்தை சூத்திரம் சொல்லித் தருகிறேன், கற்றுக்கொள் மகனே. சிவராத்திரி, வைகுண்ட ஏகாதசி எனும் இரவுகள் விடியும். சூத்திரம் எதுவும் தவறில்லை, ஆனால் இது மட்டுமே சரியும் இல்லை. இதுதான் உன்னை ஒடுக்கத்திலிருந்து ஓங்குவதற்கான படியேற்றி சிவ தரிசனம் காட்டும். வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும் மகனே. சிவ வாசமாய் பரிமளம் கமலட்டும். வாழ்க வளமுடன். சகலமும் சித்தி வரும்.